நண்பர்களுக்கு வணக்கம். ஏற்கனவே நாங்கள் சொன்ன மாதிரி pasumaiindia சார்பாக வேங்கடமங்கலத்தில் 5 மரக்கன்று நட்டுட்டோம் வெற்றிகரமாக நேற்று. இந்த நிகழ்ச்சிக்காக நம்ம pasumaiindia தோழர்களை ஒருங்கிணைக்கிறது ரொம்ப சிரமமாகி போச்சு. 5 நாளாக முயற்சி பண்ணி நேற்று தான் அது முடிஞ்சுது. ஏன்னா எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையில் இருக்கிறாங்க. அவங்கள ஒருங்கிணைக்கிறது ரொம்ப சிரமமாக போச்சு. 5 நாளாக முயற்சி பண்ணி நேற்று தான் அதை வெற்றிகரமாக அதை செய்ய முடிஞ்சுது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வந்து பாதுகாப்பு வலை போட முடியாமல் போச்சு. இன்னொரு நாள் போட்டு தரோன்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கே வந்து 4 மணிக்கு மேலே ஆகுது. ஏன்னா வெயிலில் செய்ய முடியல. வெயிலெல்லாம் மரக்கன்று வச்சாங்கன்னா நம்ம தோழர்கள் வந்து ரொம்ப சோர்வு அடைஞ்சிருவாங்க. அதனால் 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். வலை வைக்கிறதுக்கு நேரம் பத்தலை, பாதுகாப்பு வலை வைக்கிறதுக்கு. அதனால் இன்னொரு நாள் வச்சு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சங்கத்துக்கு நிதி கேட்டிருந்தோம். நுங்கம்பாக்கத்துலேருந்து தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து 1000 ரூபா நிதி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நம்ம சங்க உறுப்பினர் சடைப்பிள்ளை 150 ரூபா கொடுத்துருந்தாங்க. இந்த தொகையெல்லாம் வச்சு தான் நாங்கள் நிகழ்ச்சியை சிறப்பாக செஞ்சு முடித்தோம். இனி தொடர்ந்து நம்ம இது போன்ற செயல்களை வந்து நாங்கள் மரக்கன்று நடும் செயல்களை வந்து தொடர்ந்து நாங்கள் செய்வோம். அடுத்து எங்கே எப்போது நிகழ்ச்சி செய்ய போகிறோன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.